ஹெர்னியாங்கிறது ஆரம்பத்துல சின்ன வீக்கமா தெரிஞ்சாலும் கண்டுக்காம விட்டா பெரிய தலைவலியாகிரும். வாங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற உள் உறுப்புகள், இன்டர்னல் ஆர்கன், சில சமயம் தசைகளுக்கு இடையில இருக்கிற பலவீனமான இடத்துல இருந்து வெளியில பிதுங்கி வர்றது தான் ஹெர்னியா. ஹெர்னியா வர்றதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. அடிக்கடி அதிகமா இரும்பல், நாள்பட்ட இருமல் அல்லது செரிமான கோளாறு, அதிக எடை தூக்குறது, மலம் கழிக்க சிரமப்படுறது, நாள்பட்ட மலச்சிக்கல். பொதுவா பிரசவத்துக்கு பிறகு பெண்களுக்கு வரலாம். வயிற்று பகுதியில தசைகள் பலவீனமா இருக்கிறது ஹெர்னியா வராம தடுக்க எடை தூக்கும்போது சின்ன சின்னதா தூக்குங்க. மொத்தமா உடனே தூக்குறத தவிருங்க. மலச்சிக்கல் வராம தடுக்கிற உணவு பழக்கங்கள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் கடைபிடிங்க. அடிக்கடி இருமலால அவதிப்பட்டா உடனே மருத்துவரை பார்த்து சரி பண்ணிக்கங்க. உங்க உடல் எடையை கட்டுக்கோப்பா வச்சுக்கோங்க. ஆண்களுக்கு சரியான ஹெர்னியா பெல்ட், சப்போர்ட் வேர் பயன்படுத்துறது உதவியா இருக்கும். சில நேரம் ஹெர்னியா சின்னதா தெரிஞ்சாலும் அப்படியே விட்டா பெரிய அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். கிருஷ்ணா ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல துல்லியமான பரிசோதனை, ஸ்கேன், ஒரே நாள்ல ஹெர்னியா அறுவை சிகிச்சை, லேப்ரோஸ்கோபிக் ஹெர்னியா ரிப்பேர், அதாவது சின்னதா வெட்டி சரி பண்றது. சீக்கிரமா குணமடைய நேரம். பாதிக்கப்பட்ட இடத்துல ஐஸ் ஒத்தடம் கொடுங்க. மிதமான சப்போர்ட் பெல்ட் போட்டுக்கோங்க. கஷ்டமான வேலையெல்லாம் செய்யாம ஓய்வெடுங்க. கொழுப்பு நிறைந்த உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துடுங்க.
சாப்பிட்ட உடனே படுக்காம சும்மா ஒரு நட நடங்கப்பா.
லேப்ராஸ்கோபிக் சர்ஜரி பாருங்க. கிருஷ்ணா ஹாஸ்பிடல் வந்து சேருங்க. சின்ன சின்ன துளைதான் போடுவோம், வலியே இல்லாம சரி பண்ணுவோம். மாடர்ன் ஓட்டி தான் நம்ம ஊருல செம்ம சரிமானமா ஓடும் பாரு வேலையில. ஹெர்னியா தொல்லை இனி நோ நோ நோ. ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு கோ கோ கோ.